மாவட்ட தலைவர் ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் திரு நந்தகோபால் ஐயா அவர்கள் ரூபாய் பத்து லட்சம் நிதியினை வழங்க உள்ளார். மாவட்ட செயலாளர் ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் திரு சோலா எம் ஆசைத்தம்பி ஐயா அவர்கள் ரூபாய் பத்து லட்சம் வழங்க உள்ளார். மாவட்ட பொருளாளர் ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் திரு வி கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் ஒரு லட்சம் வழங்க உள்ளார். மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு ஆர் வைரம் அவர்கள் ஒரு லட்சம் வழங்கியுள்ளார். திரு எம் முருகானந்தபதி அவர்கள் ஒரு லட்சம் நிதி உதவி வழங்கியுள்ளார். திரு கே பி ராமலிங்கம் ஐயா அவர்கள் ஒரு லட்சம் நிதி உதவி வழங்கியுள்ளார்.
ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்திற்கு இடம் வாங்கி கட்டிடம் கட்ட நிதி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐம்பெரும் விழாவின் அடுத்த நிகழ்வாக செயலாளர் உரை ஆற்ற உள்ள ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்தின் மாவட்ட செயலாளர் திரு சோலா எம் ஆசை தம்பி ஐயா அவர்களை செயலாளர் உரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.